தமிழ் வாய்ஸ் வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் உங்களின் ஞாபக சக்தியை அளிக்கும் உணவுகள். நாம் உண்ணும் உணவுகள் ஞாபக சக்தியை அதிகரிக்கும். அதே சமயம் சில உணவுகள் நம் ஞாபக சக்தியை அளித்து வருகிறது. அதிலும் இன்றைய காலத்தில் மக்களால் அதிகம் விரும்பி சாப்பிடப்பட்டு வரும் சில உணவுகளால் உடலில் பல நோய்கள் வருவதோடு மூளையின் செயற்பாட்டில் இடையூறு ஏற்படுத்தி பெரிதும் பாதித்து ஞாபக சக்தியை அளிக்கவும் செய்கின்றன. இதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அது மட்டுமன்றி அந்த உணவுகள் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டியதும் மிகவும் அவசியம். அப்படி தெரிந்து கொண்டு அந்த உணவுகளை அதிகம் சாப்பிடுவதை தவிர்த்துக் கொள்வதோடு படிக்கும் குழந்தைகளுக்கு அந்த உணவுகளை கொடுப்பதை அறவே தவிர்க்க வேண்டும் என்பதும் எமது வேண்டுகோள். சரி, இப்போது நம் மூளையின் செயற்பாட்டை பாதித்து ஞாபக சக்தியை இழக்க செய்யும் அந்த உணவுப் பொருட்கள் என்னவென்று பார்ப்போம். பதப்படுத்தப்பட்ட சீஸ் மற்றும் மொசரெல்லா போன்றவை உடலில் புரோட்டீன் அளவை அதிகரித்து ஞாபக சக்தியை இழக்க செய்யும். ஆகவே பதப்படுத்தப்பட்ட சீஸ் வகைகளை அதிகம் உணவில் சேர்க்க வேண்டாம். பியர். ஆண்கள் அதிகம் பருகும் ஒரு வகை மதுபானம்தான் பியர். இந்த பியரை அளவாக பருகினால் உடலுக்கு நன்மை விளையும். ஆனால் அதுவே அளவுக்கு அதிகமானால் நாளடைவில் ஞாபக மறதி பிரச்சினைக்கு உள்ளாக்கக்கூடும். மேலும் தற்போது கடையில் விற்கப்படும் பியர்களில் அல்மைசர் நோயை உண்டாக்கும் நைட்ரைடுகள் அதிகம் உள்ளது. Microwave popcorn. Cinema சென்றால் இடைவெளி நேரத்தில் பாப்கார்ன் சாப்பிட நிறைய பேருக்கு பிடிக்கும். ஆனால் இப்படி சாப்பிடுவதால் ஞாபக சக்தி குறையும் என்பது தெரியுமா? ஏனெனில் மைக்ரோவேவ் பாப்கார்னில் டயாஸ்டடில் எனும் கெமிக்கல் உள்ளது. இந்த கெமிக்கல் எமைலாய்டு பிளேக்குகளை உற்பத்தி செய்து மூளையில் படிய செய்துவிடும். இப்படி மூளையில் பிளேக்குகள் அதிகம் படிந்தால் ஞாபக மறதி உள்ளாக்கக்கூடும். பதப்படுத்தப்பட்ட இறைச்சி. பொதுவாக பதப்படுத்தப்பட்ட உணவுகள் உடலுக்கு அதிகம் ஆபத்தானது. அதிலும் இறைச்சிகள் என்றால் சொல்லவே வேண்டாம். இறைச்சிகளை பதப்படுத்த சேர்க்கப்படும் நைட்ரோமைன்கள் எனும் கெமிக்கல் கல்லீரலில் மூளைக்கு தீங்கு விளைவிக்கும் நச்சுமிக்க கொழுப்புகளை உற்பத்தி செய்யும். ஆகவே எக்காரணம் கொண்டும் பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகளை வாங்கி சமைத்து சாப்பிடாதீர்கள்.
உப்புமிக்க உணவுகள். அனைவருமே உப்புமிக்க உணவுகள் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும் மற்றும் இதயத்தை பாதிக்கும் என்றும் தெரியும். இருப்பினும் சமீபத்திய ஆராய்ச்சி ஒன்றில் உப்பு அதிகம் நிறைந்த உணவுகளை உட்கொண்டால் புலனுணர்வு செயற்பாடு பாதிக்கப்படுவதாகவும் ஞாபக சக்தி குறைவதாகவும் தெரிய வந்துள்ளது. ஆகவே கவனமாக இருங்கள். எண்ணெயில் பொரித்த உணவுகள். எண்ணெயில் பொரித்த உணவுகளை அதிகம் உட்கொண்டால் அது மூளையில் உள்ள நரம்பு செயல்களை மெதுவாக அழிக்கும். எனவே எண்ணெயில் பொரித்த உணவுகளை அதிகம் சாப்பிடாதீர்கள். சர்க்கரை மிக்க உணவுகள். சர்க்கரை அதிகம் நிறைந்த உணவுகளை நீண்ட நாட்களாக உட்கொண்டு வந்தால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். நரம்பு பிரச்சனைகள் எழுந்தால் மூளையில் செயற்பாடு பாதிக்கப்பட்டு அதனால் கற்கும் திறன், சிந்திக்கும் திறன் போன்றவை குறைய ஆரம்பிக்கும். எனவே சர்க்கரை நிறைந்த உணவுகளை அதிகம் சாப்பிடாதீர்கள். இன்றைய தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் உங்கள் ஞாபக சக்தியை அளிக்கும் உணவுகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் தமிழ் வாய்ஸ் டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.